ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் யாகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்கள் பணிந்து Channel five Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தி திறத்தால் இறைவனின் முக்தியை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் மிக பிரம்மாண்டமான, இப்போ நம்ம நினச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியத்தை நடத்திய ஒரு அடியார் பெருமக்களுடைய வரலாறு தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கோம். யார் அவர்னா நமிநந்தியடிகள் நாயனார் என்கிற நாயன்மார். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், அருணந்தி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லுவார். இப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் போற்றப்பட்டு சேக்கிழார் பெருமானால் விரித்து பெரிய புராணத்தில் பெரியவர்களுள் ஒருவராக அறுபத்தி மூன்று மூவர்களுள் ஒருவராக மாறியவர்தான் நமிநந்தியடிகள். இவர் திருவாரூரில் ஏமப்பேரூர் திருவாரூரில் ஏமப்பேரூர் என்கின்ற இடத்தில் பிறந்தவர். அந்தணர் மரபில் வந்தவர். இப்போ அந்தணர்கள் என்று சொன்னாலே தில்லைவாழ் அந்தணர்களை சொல்லுகிற பொழுது அடியெடுத்து கொடுத்ததே பெருமான் தான். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், இல்லையே எனாத இயற்பகைக்கும் அடியேன்னு தொடர்ந்து சொன்னவர். அப்போ அடியெடுத்து கொடுத்தவரே அந்தணர்களை பற்றி முதல்ல பாடினார். இப்போ அந்தணர்கள் என்பவர் யார் அப்படின்னா, ஞானமே முதலாம் கொண்டு நவையறம் மிக்க மிக்கவர், தானமும் தவத்திலும் வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள்தான் இந்த அந்தணர்கள் என்று சொல்வார். அப்பேற்பட்ட அந்த அந்தணர்கள் மரபில் வந்தவர்தான் நமிநந்தியடிகள் என்கிற அடியார் பெருமக்கள். இவர் என்ன பண்ணுவார்னா, புற்றிடம் கொண்ட பெருமானின் மீது அதீதமான அன்பையும் அதீதமான காதலையும் கொண்டவராக இருக்காரு. இப்போ இறைவனின் மீது அதீதமான அன்பு செலுத்துவார், போவார், வணங்குவார். வணங்கிட்டு என்ன பண்ணுவார்னா நிறைய விளக்குகளை ஏற்றுவார். இப்போ தீபம் ஏற்றி நெய்யால தீபம் ஏற்றக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்காரு. இவர் என்ன பண்ணுவார், நெய்யால போவார், வணங்குவார். புற்றிடம் கொண்ட பெருமானின் மீது ஆஹ் வணங்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார்னா நெய் தீபம் ஏற்றுவார். ஏத்துனதுக்கு அப்புறமா அக்னி மூலையில் இருக்கக்கூடிய அறநெறியாரையும் வணங்குவார். இப்படியே நாட்கள் போகிறது. ஒரு நாள் என்ன பண்ணாரு, ஒரு நாள் வந்து வந்துச்சு, புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கிட்டாரு. வணங்கிட்டு அறநெறியாரை வணங்கிட்டு தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்ற போகும்போது நெய் இல்லை. இப்போ நெய் இருந்தால் தானேங்க விளக்கு எரிய முடியும். இப்போ நெய் கிடையாது. இன்னைக்கு நம்ம இருக்கிற மாதிரி எல்லாமே கோவில்கள் வாசல்கள் எல்லா கடைகளும் வைத்திருக்க மாட்டாங்க. இப்போ எல்லா கடையுமே அங்கேயே இருக்குது. கோவில்கள் முன்னாடி நெய் இல்லைன்னா ஓடி போய் நெய் வாங்கிட்டு வந்துடலாம், தேங்காய் பழம் இல்லைன்னா வாங்கிட்டு வந்துடலாம், நெய் தீப்பெட்டி இல்லைன்னா வாங்கிட்டு வந்துடலாம். சகல வசதிகளும் இருந்து இன்னைக்கு நமக்கு கோவில்கள் முன்னாடி இருக்குது. ஆனால் அப்போது நமிநந்தி அடிகள் இருந்த காலகட்டத்தில் எல்லாமே எப்படி இருந்ததாம், நெய் வாங்கு அங்கே கிடையாது. இப்போ எப்படியாவது நெய்யில் தானே எரிக்கணும். இப்போ பக்கத்து வீட்டில் ஏதாவது இல்லைன்னா போய் கேட்டுட்டு வருவோம், ஏதாவது இருந்தால் தீபத்தை ஏற்றிட்டு போயிடலான்னு சொல்லி போகிறாரு. போய் பக்கத்து வீட்டை தட்டி கொஞ்சம் நெய் கிடைக்குமான்னு கேட்குறாரு. அப்போ அந்த பக்கத்து வீட்டிலிருந்து வெளியே வந்தது யார் அப்படின்னா சமணர். இப்போ சமணர்னாவே சைவம் ஆகாது இல்லை. இவர் பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இல்லைன்னு சொல்லியிருக்கணும். என்னப்பா உங்ககிட்ட கேட்டால் ஒன்று கேட்குறோம், பா இருக்குதுன்னா இருக்குது, இல்லை கொடுக்க முடியலன்னா இல்லைப்பா கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. இவர் என்ன பண்ணுறாரு, நக்கலா. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்வோம்ல, நமக்கு வேண்டாதவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் நக்கலாக செய்வார்கள் ஒரு சிலர்ல. அந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இந்த தண்ணியில் விளக்கேறி போய் உங்கள் பெருமானுக்குத்தான் சக்தி அதிகமாக இருக்குல்ல, விளக்குல தண்ணி நெய் போட்டு தான் எரி எரிக்கணுமா என்ன, தண்ணியே இல்லாமல் தண்ணியில் எரிக்கலாம்ல, அப்படி ஒரு உங்கள் கடவுளுக்கு சக்தி இருந்தால் தண்ணியில் விளக்கு எரியட்டுமே அப்படின்னு சொல்லுவார். சரி, இவர் இவர் யோசிக்கிறார், இவர் ரொம்ப மன வருத்தப்படுறாரு. இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா கூட நான் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேனே, எதுவும் சொல்லியிருக்க மாட்டேனே, எங்கேயாவது வாங்கியிருந்திருக்கலாம், இப்படி ஒரு விஷயத்த நம்ம இகழ்ந்து பேசிட்டாங்களே, நம்மளை இகழ்ந்து பேசினா கூட பரவாயில்ல, நம்ம கடவுளையே சிவபெருமானே இகழ்ந்து பேசுகிறாங்களே, இவங்க என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கார். வருத்தப்பட்டு வந்து நிற்கும் போது அசரீரியாக சிவபெருமான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நமிநந்தி அடிகளாரே, நீங்க வருத்தப்படாதீங்க, என்ன பண்ணுங்க, நம்ம குளத்துல இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு வந்து தீபங்கள் ஏற்றுங்க, தீபம் எரியும் அப்படின்னு சொல்றாரு. சரி, அசரீரியா சொல்லிட்டாரு. யோசிச்சு பாருங்களேன், நெய்யில தண்ணி பட்டுருச்சு அப்படின்னாவே அது விளக்கு எரியாது. அந்த மாதிரி இவர் விளக்குலேயே தண்ணியிலேயே எரிக்க சொல்றாரேன்னு யோசிச்சு என்ன பண்றாரு, சரி கடவுளே சொல்லியாச்சு, நம்ம போய் தானே ஆகணும். என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கிற குளத்துக்கு போறாரு. குளத்துலேருந்து தண்ணியில ஊற்றி எல்லாம் விளக்கு எரிக்கிறாரு. விளக்கு எரிஞ்சா தண்ணியிலே தீபமாக எரிகிறது. எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம், எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம். அந்த நமிநந்தி அடிகளாரினுடைய அன்பு, அவருடைய பக்தி, பச்சை தண்ணியில கூட தீபத்தை எரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னா அது பக்தியால மட்டும்தாங்க முடியும், வேற எதாலும் முடியாது. அப்போ அந்த பச்சை தண்ணீரால எரி தீபத்தை எரிய வைத்ததுக்கு அப்புறம் ஊர் முழுவதும் பரவுது. இந்த மாதிரி நமிநந்தி அடிகளார் வந்து பச்சை தண்ணியிலேயே தீபம் ஏத்திட்டாராம்ப்பா, சிவபெருமான் அவருக்கு அருள் ஆசி தந்திருக்கிறாரு அப்படின்னு நிறைய பரவுகிறது. அப்படியே போயிட்டு இருக்கிறப்போ இவர் சரி, இவர் வந்து தீட்சை எடுத்திருக்கிறார். தீட்சை எடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மூன்று வேளையும் கொடுத்து, மூன்று வேளையும் என்ன பண்ணுவாங்க, காலை, மதியம், இரவு, தூங்குறதுக்கு முன்னாடி இடையில நான்கு வேளையும் பூஜை செய்வார்கள். அப்படி பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. செஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுவார். சரி, என்ன பண்ணுறாரு, மணலி அப்படிங்கிற ஊருக்கு, ஆரூர்லேயே மண மணலின்னு இருக்குது. மணலிக்கு ஒரு சிவபெருமானுடைய தலம் அழகாக இருக்கும். அப்போ ஆரூரில் மணலிங்கிற இடத்துக்கு சிவபெருமானை போய் பார்க்கிறாரு. பார்த்து உளமாற அப்படியே வணங்குறாரு. அங்கேயே ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள், எல்லா விஷயமும் நடக்குது. எல்லா விஷயமும் நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, பார்த்து முடிச்சுட்டு வர்றாரு. இவர் இந்த பச்சை தண்ணியிலேயே விளக்கு எரித்தார் இல்லையா, பச்சை தண்ணியில விளக்கு எரிச்சார். அதை சேக்கிழார் பெருமான் அழகா சொல்லுவாரு, வந்த கவலை மாற்றும் இனி மாறா, விளக்கு பணி மாறா, இந்த மருகில் குளத்து நீர் முகந்து கொடு வந்து ஏற்றும் என அந்தி மதியம் அணிந்த பிரான் அருளால் எழுந்த மொழி கேள சிந்தை மகிழ்ந்து நமிநந்தி அடிகள் செய்வது அறிந்திலர் ஆள் அறிந்திலார் அப்படிங்கிறார். இப்போ சிவபெருமானே அசரீரியா சொல்லிட்டாரு, தண்ணியை குளத்துல இருந்து எடுத்துட்டு வந்து ஏத்து எரியும்ட்டு. அந்த மாதிரி எரிய வச்சு அப்படி தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினவர் மணலிக்கும் போனாரு. மணலியிலும் இறைவனை பார்த்து வணங்குறாரு. மாலை ஆயிடுச்சு. மாலை ஆயிட்டதுக்கு அப்புறமா அசதியில வீட்டுக்கு வந்து திண்ணையிலே தூங்குறாரு. திண்ணைன்னு சொன்ன உடனே இப்ப நமக்கெல்லாம் ஞாபகம் வரணும், திண்ணைகள் அப்படிங்கிறது நம்முடைய பாரம்பரியமான ஒண்ணு. ஏன்னா திண்ணை வைத்து வீடுகள் இருக்கும், எல்லா வீடுகளும் திண்ணைகள் இருக்கும் ஒரு காலத்துல. இப்ப வீடுகளில் திண்ணைகளே கிடையாது, கேட்டு போட்டு நாயை கட்டி வச்சிடறோம். ஏன் திண்ணைகள் இருந்ததுன்னா, வெளியே போகக்கூடிய வழிப்போக்கர்கள் கூட நேரமாயி போச்சுன்னா திண்ணை வச்சு பக்கத்துலேயே மோர் வச்சிருப்பாங்க. மோரோ தண்ணீரோ எல்லாமே வச்சிருப்பாங்க சாப்பாட்டுக்கு. வந்த வழிப்போக்கனை கூட சொந்த உறவுகளாக பார்த்த தலைமுறை, பார்த்த சமூகம் நம்முடைய முந்தைய சமூகம். அப்படி திண்ணையில படுத்துட்டு தண்ணினா குடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அப்பேற்பட்ட அந்த திண்ணையில போய் இவர் உட்கார்றாரு. திண்ணையில உட்காந்துட்டாருல, ரொம்ப அசதியில தூங்கிட்டாரு. மாலை நேரம் ஆயிடுச்சு, தீட்சை எடுத்திருக்கிறாரு, பூஜை செய்யணும். அந்த அம்மா வந்து பார்க்கிறாங்க. பார்த்த உடனே தூங்கிட்டு இருக்கிறாரு. சரி, எழுப்பி விட்டு நான் சுடுதண்ணி போடுறேன், குளிச்சுட்டு நீங்க என்ன பண்றாரு, பூஜை செய்யணும், சுடுதண்ணி போடுன்னு இவரையும் சொ இவரே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அங்க சுடுதண்ணி போடு குளின்னு சொல்லி குளிக்கிறேன்னு தான் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க. அங்க நிறைய பேர் வந்தாங்க, நிறைய ஆளுங்களை தொட்டிருப்போம், பார்த்துருப்போம். இப்படியே போய்யா சிவபெருமானுக்கு நம்ம பூஜை செய்யறது, அதெல்லாம் வேண்டாம், நீ சுடுதண்ணி வையி, நான் குளிச்சுட்டு செய்யறேன்னு சொல்லி அசதியில தூங்குறாரு. சிவன் பேதத்தை எதிர்பார்க்கிறவரா? பேதங்களை பார்க்கக்கூடியவரா சிவன்? கிடையாதுங்க. நந்தனாரை தன் அடியாருள் ஒருவராக ஏற்றுக்கொண்டவர், எல்லாரையும் எல்லா விதமான யாழ்ப்பாணரை ஏற்றுக்கொண்டவர்.
எந்த பேதமும் பார்க்காதவர் தான் சிவபெருமான். அன்பை மட்டும்தான் பார்ப்பவர். அவருடைய அன்பு கருணையால் மட்டும்தான் நம்ம அவரை அடைய முடியும். அதனால இவர் என்ன பண்றாரு, அந்த விஷயத்த சொல்லிட்டார் இல்லையா, இவருக்கு கோபம் வந்துட்டு இவருடைய கனவுல போய் சொல்றாரு. கனவுல என்ன சொல்றாரு? அப்பா என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய், எனக்கு பூஜை செய்வதற்கு யாராரையோ தொட்டுட்டு வந்துட்டேனேன்னு சொல்றியே, ஆரூரில் பிறந்தாலே முக்திப்பா, ஆரூரில் இருக்கக்கூடிய எல்லோருமே என்னுடைய சிவகணங்களாகத்தான் தெரியும், சிவகணங்கள் தான். நீ மணலிக்கு போ, அடுத்ததாக மணலிக்கு போகும்போது நீ பார்க்கிற இல்லையா, பார்க்கும்போது உன்னை பார்க்கிற எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா, உனக்கு பார்க்கிறவர்கள்லாம் எப்படி தெரிவாங்க, சிவகணங்களாக தெரிவார்கள்னு சொன்ன. இவர் ஐயோ தவறு செஞ்சுட்டோமே சொல்லி பூஜை முடித்து மணலிக்கு அடுத்த நாள் விடிந்ததும் போறார். பார்க்கிற எல்லோருமே சிவகணங்களாக அவருக்கு காட்சியளிக்கிறார். அதற்கப்புறம் தான் தன்னுடைய தவறை உணர்ந்து தொடர்ந்து பக்தியை செய்தார். அதன் பிறகு இறைவனின் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு அடியார் பெருமக்களின் வரலாறுகளில் அடியார் பெருமக்களில் ஒருவராக இவர் மாறினார் நமிநந்தி அடிகளார் அவர்கள். இந்த வரலாறிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உண்மையான பக்தி இருந்தா நெய்யில இல்லை தண்ணியில கூட விளக்கெரியும். இந்த பக்தி என்பது பேதங்கள் அற்றது. இவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, என் போயிருப்பேன் அந்த கூட்டத்தில் யாராரோ வந்திருப்பாங்க, தொட்டிருப்பேன், குளிச்சுட்டு பூஜை செய்கிறேன்னு. அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இறைவன் பேதத்தை பார்ப்பவன் அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் உள்ளார்ந்த அன்பை பார்க்கக்கூடியவன். அந்த அன்பு மட்டும்தான் அவன் எதிர்பார்ப்பது, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வரலாறு இருந்து நாம் புரிஞ்சு கொள்ளக்கூடியது, பக்தி செலுத்த வேண்டும். அந்த பக்தி எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும்னா பேதங்கள் அற்றதாக இருக்க வேண்டும். அப்படி பேதமற்ற பக்தியை செலுத்தி இறைவன் பாதத்தை அடைவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.